Happy new year. இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுவரை உங்கள் ஆதரவை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை அளியுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பட்டா, டைப் ஆஃப் பட்டா தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பட்டானா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். பட்டானா இப்போ ஒருத்தவங்க நிலம் வச்சுருக்காங்க, அந்த நிலம் அவர் பேரில் தான் இருக்குது, அவருக்கு தான் அந்த சொந்தமான இடம் என்ற ஒரு சாட்சியாக இந்த பட்டா ஆவணம் கருதப்படுது. இந்த பட்டாவை யார் வழங்குவாங்கன்னா வருவாய்த்துறை அலுவலகத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து வழங்குவாங்க. அடுத்து types of patta பார்க்கலாம். 8 வகையான பட்டா இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு UDR patta, செகண்டு நத்தம் நிலவரி பட்டா. இந்த நத்தம் நிலவரி பட்டா 2 வகையாக பிரிக்கப்படுறாங்க. தோராய பட்டா, தூய பட்டா. Third AD condition patta. ஏடினா ஆதிதிராவிடர் கண்டிஷன் பட்டா. ஃபோர்த்து நில ஒப்படைப்பு பட்டா, இது இங்கிலீஷில் D-Form Patta. Fifth TSLR patta, sixth 2 CPatta, seventh கூட்டு பட்டா, எயித்து தனி பட்டா. ஃபஸ்ட்டு UDR பட்டானா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். UDR பட்டானா, யூடிஆர்னா அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்ட்ரி பட்டா. அதாவது மேனுவலாக இருந்த பட்டாக்கள் எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டாக்கி 1979லேருந்து 1987 வரையில் இருக்கிற பட்டாக்கள் எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ்டாக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெளியிட்டிருந்தது. இந்த திட்டத்தை நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. இது தமிழகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இது ஒரு முக்கியமான திட்டமும் கூட. அது மட்டும் இல்லாத இந்த டைமில் நில உரிமையாளர்களுக்கு ஆவணமாக அந்த இடத்த சர்வே செஞ்சு தனித்தனி பட்டாவாக அவங்களுக்காகலாம் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாத 2015ஆம் ஆண்டிலிருந்து patta chitta என்ற 2 ஆவணங்கள் இல்லாத ரெண்டுத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரே ஆவணமாக கம்ப்யூட்டரைஸ்டாக ஆக்கியிருந்தாங்க. இதை வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் தான் மேற்கொண்டிருந்தாங்க. patta chitta என்ற 2 ஆவணத்தையும் ஒரே ஆவணமாக இணைச்சி கம்ப்யூட்டரைஸ்டாக்கி டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். patta chitta ஆவணங்களுக்கான லிங்க்கு கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பட்டாவில் என்னென்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா நில உரிமையாளரின் பெயர், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்துடைய தன்மை, சர்வே நம்பர், இடத்துடைய அளவு ஹெக்டேரில் குறியிட்டிருக்கும். இந்த UDR பட்டாவினை பெனிஃபிட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிலங்களின் உட்பிரிவுகளை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாத அரசுக்கு சொந்தமான நிலங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாத கூட்டு பட்டாக்களை தனிப்பட்டாக்களாக பிரித்து கொடுக்கப்பட்டது இந்த டைமில் இந்த UDR patta. அதனால தான் இதை வந்து UDR patta updating data registry பட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செகண்டு நத்தம் நிலவரி பட்டா. இந்த நத்தம் நிலவரி பட்டானா என்னன்னா UDR patta பார்த்தோம் இல்லையா, அந்த UDR பட்டாவில் நத்தம் நிலத்தை தவிர மற்ற நிலங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. இந்த நத்தம் நிலவரி பட்டானா என்னன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் மக்கள் குடியிருக்கிறதுக்காக தனியாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டது. அந்த இடத்தை தான் நத்தம் நிலவரி பட்டான்னு சொல்கிறாங்க. இந்த நத்தம் நிலவரி பட்டாக இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று தோராய பட்டா, இரண்டாவது வந்து தூய பட்டா. இந்த தோராய பட்டாவை வந்து ஏரி, குளம், வீடு, தெரு என இதை பிரித்து இதுக்கான தனியாக ஒரு வரைபடம் அமைச்சு அதுக்கு என்ன சர்வே எண்ணங்களை உருவாக்கி குடியிருந்தவங்களுக்கு அந்த நத்தம் நிலவரி பட்டாவாக தோராய பட்டாவாக வழங்கப்பட்டது. இது தோராய பட்டானா என்னன்னா, நிலத்தில் உள்ள ஏரி, குளம், வீடு, தெரு என பிரித்து வரைபடம் உருவாக்கி அதுக்குன்னு ஒரு வரைபடம் உருவாக்கி அதில் சர்வே எண்ணை குறிப்பிட்டு அதில் குடியிருந்தவங்களுக்கு, அதாவது தோராய பட்டா இடத்துல குடியிருந்தவங்களுக்கு அவங்களுக்கு தோராய பட்டாவாக ஒரு பட்டா வழங்கப்பட்டது. எதற்காகன்னா இந்த தோராய பட்டான்னு சொல்கிறாங்கன்னா, அந்த தோராய பட்டாவில் கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து குறியீடு குறிச்சிரு, அளவு குறிச்சிருக்க முடியாது, நேம் குறிச்சிருக்க முடியாது, சர்வே நம்பரு குறிச்சிருக்க முடியாது, அதில் பிழை இருக்குன்றதால இந்த பேர் வந்து தோராய பட்டாவாக இது வந்தது. இது ஒரு தற்காலிக பட்டா தான், பர்மனன்ட் பட்டா கிடையாது. இந்த நத்தம் நிலவரி திட்டத்தில் தூய பட்டானா என்னன்னா, தோராய பட்டாவில் பார்த்தோம் இல்லையா, பிழைகள், அதில் நிறைய பிழைகள் இருக்கும். அதில் திருத்தி முழுமையாக அதில் இருக்கிற தவறுகளை எல்லாத்தையும் களைந்து அதனை சரி செய்து கொடுப்பது தான் தூய பட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தூய பட்டானா உங்கள் நிலத்துடைய விபரம் எல்லாமே அந்த தூய பட்டாவில் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் தோராய பட்டாவாக ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா அதில் இருக்கிற தவறுகள் எல்லாத்தையும் களைஞ்சி தூய பட்டாவாக நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கு வேல்யூபுளாக இருக்கும். Third AD condition patta. ஏடினா ஆதி திராவிடர். ஸோ வீட்டு மனைகள் இல்லாத பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் மக்களுக்கு கிராமத்தில் உபரியாக இருக்கும் புறம்போக்கு நிலத்தை மனைகளாக பிரித்து கொடுப்பதே AD Condition Patta. அதாவது ஒரு கிராமத்தில் பழங்குடியினர் ஆதி திராவிடர் மக்கள் இருக்காங்க, அவங்களால நிலம் வாங்க இயலாமையில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கிராமத்தில் இருக்கிற சில புறம்போக்கு நிலத்தை கவர்மெண்ட்டாக முடிவு பண்ணி அந்த பழங்குடியினருக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் ஒரு இடத்த வழங்குவாங்க. அந்த இடத்த அவங்களுக்கு வழங்கும்போது ஏடி கண்டிஷன் பட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஆவணம் கொடுப்பாங்க. அப்போ ஏடி கண்டிஷன்ன்றதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதில் கண்டிஷன் அப்ளை. ஸோ என்ன கண்டிஷன்னா, இந்த இடத்தை அவங்க வேறு யாருக்கும் குறிப்பிட்ட காலத்திற்கு விற்க முடியாது. இன்கேஸ் ஏன்னா எமர்ஜி அவங்க விற்கணுன்ற பட்சத்தில் அவங்க வாங்கின தேதியிலிருந்து 10 ஆண்டுகள் கழித்து வருவாய்த்துறை அதிகாரிகளிடமிருந்து உத்தரவு பெற்ற பின்பு தான் விற்க முடியும். அதுவும் யாருக்கு கிட்ட விற்க முடியும்னா ஆதி திராவிடர்கள் கிட்ட மட்டும்தான் விற்க முடியும் அவங்க.
ஃபோர்த்து 2C patta. இது வழக்கு மொழியில் தூசி பட்டாவாக மாறிடுச்சு. 2C பட்டானா என்னென்னா, அரசு நிலத்து மேலே இருக்கிற புளிய மரங்கள், பனை மரங்கள், கனித்தரும் மரங்கள், மரங்களின் பலன்களை அனுபவிப்பதற்கும் மேலும் அதை பராமரிப்பதற்கும் வருவாய்த்துறையினரால் அளிக்கப்படும் உரிமம் தான் 2C பட்டான்னு சொல்கிறாங்க. மரப்பட்டா என்றும் அழைப்பாங்க. ஸோ 2C பட்டானா கவர்மெண்ட்டுடைய நிலத்து மேலே இருக்கிற மரங்கள், அதில் இருக்கிற வர கனிகள், பலன்கள், அது மட்டும் இல்லாத அதை பராமரிக்கிறத ஒருத்தவங்க குத்தகைக்கோ இல்லை ஒரு லீஸ்க்கோ எதோ எடுக்கிறாங்கன்னா இயர்லி ஒன்ஸு கவர்மெண்ட்டுக்கு அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். ஃபிஃப்த்து TSLR patta, அதாவது town survey land record patta. இதை வந்து field extra or land extra பட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு நிலம் இருக்கும்போது அதில் சர்வே நம்பர் எதனா மிஸ் ஆகிருந்ததுன்னா அதை ஈஸியாக சரி செஞ்சுக்க முடியும். இதுவே ஒரு நகராட்சியிலையோ இல்லை ஒரு மாநகராட்சியிலையோ ஒரு லேண்டில் சர்வே நம்பர் மிஸ் ஆகுதுன்னா அதை சரி செய்கிறதுக்கு மிக கஷ்டம். ஸோ ஒரு நகராட்சியிலையோ இல்லை ஒரு மாநகராட்சியிலையோ ஒரு லேண்டை அளக்கணும்னா ஒரு சர்வேயரை கூட்டு வந்து அவர் துல்லியமாக அளந்து அதற்கான ஆவணங்களை பொதுமக்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி கொடுப்பாங்க. அந்த காப்பியை தான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் காப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த TSLR extra என்பது பட்டாவுக்கு இணையானது ஆவணம் தான். இதை எதுக்காக கொடுக்குறாங்கன்னா டு ரெடியூஸ் சர்வே எரர், இதில் ஏற்படுற பிழைகளை திருத்துறதுக்காக இந்த TSLR extra copy வந்து கொடுக்குறாங்க. சிக்ஸ்த்து நில ஒப்படைப்பு பட்டா. இதை D-Form பட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது விடுதலை போராட்ட தியாகிகள், முன்னாள் இராணுவ வீரர்கள், பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்களுக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே வழங்கப்பட்டது தான் இந்த நில ஒப்படைப்பு பட்டா. இதில் முக்கியமாக வந்து நோ கேஸ்ட் கண்டிஷன். அது மட்டும் இல்லாத குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்பு இந்த இடத்த வந்து விற்க யாருக்கும் விற்க முடியாது. நெக்ஸ்ட்டு செவன்த்து கூட்டு பட்டா, அதாவது joint patta. ஜாயிண்ட் பட்டானா தனிப்பட்டாவுக்கு நேர் எதிரானது தான் கூட்டு பட்டா. அதாவது ஒரு கிராமத்தில் ஒருத்தவங்களுக்கு நிலம் இருக்குது, அது ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்கன்னா 4 பிள்ளைங்க இருக்குது, 4 பிள்ளைங்களையும் 25 25 சென்ட்டாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 4 பேருடைய பேர் மட்டும்தான் அந்த கூட்டுப்பட்டாவில் இருக்குமே தவிர அதனுடைய உட்பிரிவுகள் எதுவுமே அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சர்வே என்ன எதுவும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மொத்த லேண்டுக்கும் சேர்த்து தான் ஒரு சர்வே நம்பரு ஒரு FMB இருக்குமே கண்டி தனித்தனியான நம்பருக்கு ஒரு ஒரு சர்வே நம்பரும் ஒரு ஒரு FMB உட்பிரிவும் அதில் மென்ஷன் பண்ணி இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த கூட்டுப்பட்டாவில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எயித்து தனிப்பட்டா. தனிப்பட்டா என்பது தனிநபர் ஒருவர் பெயரில் இருக்கும் மேற்படி நிலத்தின் சர்வே எண்ணில் தனியாக சப்டிவிஷன் செய்யப்பட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாத FMB வரைபடத்திலும் இவருடைய நிலத்துக்கு உட்பிரிவு வரைபடம் வரையப்பட்டு இருக்கும். அதாவது தனிப்பட்டானா ஒருத்தவங்க நிலம் வச்சுருக்காங்க, அவர் பேரில் மட்டும் சப்டிவிஷன் இருக்கும், செய்யப்பட்டு இருக்கும், சர்வே நம்பர் இருக்கும், FMB வரைபடமாக அவர் பேரில் மட்டும் அவருக்குன்னு செப்பரேட்டாக ஒரு FMB வரைபடம் இருக்குன்னு தான் என்று தான் இந்த தனிப்பட்டாவில் சொல்கிறாங்க. அவ்வளோதான். பட்டானா என்ன, பட்டாவுடைய வகைகள் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இதை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நிலம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கும் டே டு டே லைஃப்பில் நடக்கிற சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கும் இந்த சேனலில் வீடியோ போடப்படும். Thank you, keep supporting.